வணக்கம். மட்டக்களப்பு மாவட்டம் பட்டிருப்பு வலய கல்வி அலுவலகத்திற்குட்பட்ட வெல்லாவெளி கலைமகள் வித்தியாலயத்தின் வாயிற்கதவு அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு இடம்பெற்றது. வித்தியாலயத்தின் அதிபர் ஆர் புட்கரன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கிராமிய வீதி அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் அவர்களின் பன்முகப்படுத்தப்பட்ட ஒன்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் இவ்வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தின் படுவாங்கரை பிரதேசத்தில் அமைந்துள்ள சின்னவத்தை முத்தமிழ் வித்தியாலயம் மற்றும் மன்னூர் நவகிரி நகர் வித்தியாலயத்திற்கும் தலா ஒவ்வொரு நிழற்பிரதி எடுக்கும் இயந்திரம் அன்றைய தினம் போரதீவு பற்று பிரதேச செயலகத்தில் வைத்து வழங்கி வைக்கப்பட்டன. இதன் பின்னர் பொதுஜன பெரமுன கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் தம்பிக்க பெரேராவை ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்தப் போவதாக செய்திகள் வெளிவருகின்ற நிலையில் உங்களுடைய கட்சி தற்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பதாக கூறியிருக்கின்றீர்களே என ஊடகவியலாளர் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில்,
janathipathi ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு வந்த பொழுது எங்களுடைய தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைமை காரியாலயத்துக்கும் வந்தார். அவரோடு தொடர்ந்தும் இணைந்து இயங்குவது என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். ஜனாதிபதி தேர்தல் வருகிற பொழுது பல கட்சிகள் போட்டியிடலாம்.
இருந்தாலும் இந்த நாட்டுக்கு தேவையான உறுதியான திட்டங்களோடு இருக்கிற எங்களுடைய கிழக்கு மாகாண மக்களுடைய நலன்களும் முக்கியமாக தமிழர்களுடைய அதிகார பகிர்வு சம்பந்தமாக வெளிப்படையாக பேசுகிறவர்களை நாங்கள் ஆதரிப்போம். உங்களுக்கு தெரியும், ரணில் விக்ரமசிங்க வருகிற பொழுது எங்களுடைய கட்சி கூட்டத்திலேயே மிக தெளிவாக சொல்லியிருந்தார், நம்மளுடைய பிரச்சனையை மிக விரைவாக தீர்க்க வேண்டும், காணி பிரச்சனை அதாவது மகாவலி போன்ற விடயங்கள் எல்லாம் எங்களுடைய பகுதியில் இருக்கிற மக்களுக்கு தான் வழங்கப்படும். கடந்த காலங்களைப் போல் பிழையான விடயங்கள் பிரச்சனை விஷயங்கள் நாங்கள் இனி கொண்டு வர மாட்டோம். ஆகையால் நம்பிக்கையோடு சேர்ந்து இணை இணைந்து செயலாற்றுவோம் என்று சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் நாங்கள் செயலாற்றுவதற்கு திட்டமிட்டிருக்கிறோம்.